மற்றும் ஒரு அண்மை செய்தி. திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள மத்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள சமணர் குகைக்கு பச்சை பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளது. பச்சை பெயிண்ட் அடித்து குகையை சேதப்படுத்தியதாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சமணர் குகையை ஆக்கிரமிக்கும் நோக்கில் பெயிண்ட் பூசப்பட்டுள்ளதாகவும் பொது சொத்து தொல்லியல் பாதுகாப்பு சட்டப்பிரிவுகளின் கீழ் மர்ம நபர்கள் மீது திருப்பரங்குன்றம் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் அருண் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அருண், உங்க தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ராதிகா. திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்திருக்கக்கூடிய மத்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள சமணர் குகையை பச்சை நிற பெயிண்ட் அடித்து சேதப்படுத்தியதாக போலீசார் இன்று வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலையில் அங்குள்ள தர்காவில் கடந்த மாதம் விருதுநகரைச் சேர்ந்த இஸ்லாமியர் ஆடு வெட்ட முயன்ற போது சிலரை போலீசார் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் தாங்கள் வழிபட அனுமதி மறுக்கப்படுகிறது என கூறி சில முஸ்லிம் அமைப்புகள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். வழிபாடு நடப்பதற்கு தடை இல்லை, மேலும் உயிர் பலி கொடுக்கத்தான் தடை என அரசு தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனை பொருட்படுத்தாமல் ஜனவரி பதினெட்டாம் தேதி ஆடு கோழி வெட்டி சமபந்தி விருந்து கொடுக்கப் போவதாக கூறி சில முஸ்லிம் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் மலையேற முயன்றனர். இதனால் பாதுகாப்பு பணியில் இருந்த நூற்றுக்கணக்கான போலீசாருக்கும் முஸ்லிம் அமைப்பினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இந்த நிலையில் இம்மலையை ஆக்கிரமிக்கும் நோக்கில் சில அமைப்புகள் செயல்படுவதாக கூறி இந்து அமைப்புகள் போராடி வரும் நிலையில் திருப்பரங்குன்றம் மலை மீது அமைந்திருக்கக்கூடிய மத்திய தொல் தொல்லியல் துறை சார்பில் வசம் இருக்கக்கூடிய சமணர் குகையை ஆக்கிரமிக்கும் நோக்கில் பச்சை பெயிண்ட் பூசப்பட்டது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பாறைகளில் சில வாக்கியங்களும் எழுதியிருக்கிறார்கள். இது குறித்து மத்திய தொல்லியல் துறை உதவி பாதுகாப்பு அலுவலர் சங்கர் அளித்த புகாரின் பேரில் பொதுச்சொத்து மற்றும் தொல்லியல் பாதுகாப்பு சட்டப்பிரிவின் கீழ் மர்ம நபர்கள் மீது திருப்பரங்குன்றம் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது தற்போது இந்த செயலை ஈடுபட்டது யார் என்பது குறித்து ஒரு சர்ச்சையானது நிலவி வருகிறது. இது மதக்கலவரத்தை தூண்டும் வகையில் தற்போது இந்த சம்பவமானது நடைபெற்ற நிலையில் தற்போது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழலானது நிலவி வருகிறது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி அருண்.